வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து மகேந்திரா 475DI சர்பாஞ்ச் டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான உரத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா 475DI சர்பாஞ்ச் tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க. இரண்டு ஓனர்களில் வண்டியினுடைய ஆர்சி புக் வச்சுருக்காங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று வண்டியினுடைய engine number, chassis number, RC book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் அந்த சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 40 HP power கொண்ட என்ஜினுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான ஜெனியூனிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. நான்கு டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலையில தான் பட்டனோட இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். இந்த மகேந்திரா 475DI சர்பாஞ்சி டிராக்டர் கொண்டு 36 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. அதிசிறந்த மைலேஜும் தரக்கூடிய வண்டிங்க. பிடிஓ வந்து 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய high speed engine PTO power கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேக் டயரு, ஃப்ரண்ட் டயரு எல்லாமே தெளிவாக பட்டன் தெரியுமா வியூ பண்ணியிருந்தால் பார்த்துக்குங்க. வண்டியில் அதே மாதிரி எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜெல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கை செட்டெல்லாம் புதுசாக போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த மகேந்திரா 475DI சர்பாஞ்சி டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த மகேந்திரா 475DI சர்பாஞ்சி டிராக்டர் இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி விலை நிலவரங்களை தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த 475DI சர்பாஞ்சி டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். சொந்த பணி செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க, நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த 475DI சர்பாஞ்சி டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.